4 கட்டங்களாக நடந்து முடிந்த தேர்தலில் வாக்குப்பதிவு நாளன்று தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்பட்ட வாக்கு சதவீதத்திற்கும் அதன் பிறகு பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ள வாக்கு சதவீதத்திற்கும் மிக பெரிய வித்தியாசம் இருப்பது தெரிய வந்துள்ளது. இதுவரை 4 கட்டங்களாக 379 மக்களவை தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்துள்ளது. இதில் முதற்கட்ட தேர்தலில் தேர்தல் நடந்த அன்றைய தினம் அறிவிக்கப்பட்டதை விட 18.6 லட்சம் வாக்குகள் அதிகம் பதிவாகி இருப்பது தற்போது தேர்தல் ஆணையம் பதிவிட்டுள்ள தகவலில் தெரிய வந்துள்ளது. இதேபோல் இரண்டாம் கட்ட தேர்தலில் 32.2 லட்சம் வாக்குகள் வித்தியாசமும், மூன்றாம் கட்ட தேர்தலில் 22.1 லட்சம் வாக்குகள் வித்தியாசமும், நான்காம் கட்ட தேர்தலில் 33.9 லட்சம் வாக்குகள் வித்தியாசப்படுவதும் தெரிய வந்துள்ளது. மாநிலங்கள் வாரியாக சரிபார்க்கப்பட்டதில் ஆந்திராவிலேயே மிகப்பெரிய வாக்கு வித்தியாசம் ஏற்பட்டுள்ளது. ஆந்திராவில் தேர்தல் நடந்து முடிந்த அன்றைய தினம் 76.5% வாக்குகள் பதிவாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. பிறகு சரிபார்க்கப்பட்டதில் 80.7% வாக்குகள் பதிவாகி உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அப்படி பார்க்க போனால் ஆந்திராவில் 17.2 லட்சம் வாக்குகள் அதிகமாகவும், அதற்கடுத்தபடியாக மகாராஷ்டிராவில் 16.7 லட்சம் வாக்குகளும், கேரளாவில் 11.4 லட்சம் வாக்குகளும், அசாமில் 10.3 லட்சம் வாக்குகளும் வித்தியாசப்படுவது தெரிய வந்துள்ளது. இதன் மூலம் 4 கட்டங்களாக நடந்து முடிந்த தேர்தலில் முதலில் தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டதை விட 1,07,00,000 வாக்குகள் அதிகம் பதிவாகி இருப்பது தெரிய வந்துள்ளது.
மக்களவைத் தேர்தலின் 5ஆம் கட்ட பிரச்சாரம் இன்றுடன் நிறைவு பெறுகிறது. மொத்தமுள்ள 543 தொகுதிகளில் 4 கட்டங்களாக 349 தொகுதிகளில் மக்களவைத் தேர்தல் நடந்து முடிந்துள்ளது. அதையடுத்து உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, மேற்கு வங்கம், பீகார், ஒடிசா, ஜார்க்கண்ட் ஆகிய 6 மாநிலங்கள் மற்றும் ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் ஆகிய 2 யூனியன் பிரதேசங்களில் உள்ள 49 தொகுதிகளுக்கான 5ஆம் கட்ட தேர்தல் வருகின்ற திங்கட்கிழமை அன்று நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் நட்சத்திர வேட்பாளர்களான மத்திய அமைச்சர்களான ராஜ்நாத் சிங் லக்னோவிலும், பியூஷ் கோயல் மும்பை வடக்கிலும், ஸ்மிருதி இரானி அமேதியிலும், காங்கிரஸ் MP ராகுல் காந்தி ரேபரேலியிலும், ராம்விலாஸ் பாஸ்வானின் ராஷ்டிரிய லோக்தளத்தின் தலைவர் சிராக் பாஸ்வான் ஹாஜிபூரிலும் மற்றும் தேசிய மாநாட்டு கட்சி துணைத் தலைவர் ஒமர் அப்துல்லா பாரமுல்லாவிலும் களமிறங்குகின்றனர். இவர்களோடு சேர்ந்து மொத்தம் 695 வேட்பாளர்கள் இந்த தேர்தலில் போட்டியிடுகின்றனர். இதில் அயோத்தி மாவட்டத்தில் உள்ள பைசாபாத் தொகுதியிலும் வருகின்ற 20ஆம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பூஞ்ச் மாவட்டத்தில் மே 25ஆம் தேதி மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் எல்லை கட்டுப்பாடு கோடு அருகே தாக்குதல் நடந்தால் வாக்குச்சாவடிகளை பதுங்கு குழிகளுக்குள் மாற்ற திட்டமிடப்பட்டுள்ளது. பூஞ்ச் மாவட்ட தேர்தல் அதிகாரி யாசின் சௌத்ரி கூறுகையில், அம்மாவட்டத்தில் உள்ள 474 வாக்குச்சாவடிகளில் 54 வாக்குச்சாவடிகள் எல்லை கட்டுப்பாட்டு கோடு அருகே உள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் சிலவற்றில் எப்போது வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தப்பட வாய்ப்புள்ளதால் மாற்று வாக்குச்சாவடிகளை பள்ளி பதுங்கு குழிகளுக்குள் அமைக்க திட்டமிட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.